பைக்ல இங்கே தானே கட்டணுமா?
இதுவே சின்ன பிள்ளை மாதிரி இருக்கா? அப்ப தூண்டா இருப்ப.
குண்டாவா?
நல்லா மழை பெஞ்சதுன்னா பசுமையா இருக்கும். மழை இல்லாம.
ஒரு மாதிரி வெக்கையா இருக்கிற மாதிரி இருக்கேமா.
ம்.
இது கொஞ்சம் சேர்க்க வரும். இல்லை, சின்ன பாதை அது, பெருசு கிடையாது. இறங்க கொஞ்சம் இருக்கும். இங்கே இதுல பெண்டு பயங்கரமா இருக்கும்.
மேல அந்த ஹில்ஸ் எல்லாம்
அப்புறம் அங்கே போய் எடுத்துக்கலாம். அதான் அங்கே போகிறோம். அங்கே தெரியுது மேலே.
கொஞ்சம் குட்டி குட்டியா எடு, நல்லா மெயினான பிக்சரா பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி எடு.
அதான் அங்கே மேலே மேலே ஒரு டாங்கி இருக்கு, டாங்கி, அந்த டாங்கி பண்ணுங்க.
போனை நல்லா பிடிச்சிக்கோ. யூடியூப்ல போடலாம். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ.
எவ்வளவு நேரக்கா வீடியோ எடுக்கிறது?
பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி எடு.
நான் நிறைய போடணே ஃபஸ்ட்டு. நான் நிறையா போட்டு பண்ணுங்கண்ணே.
பக்கத்துல புளியா வேற இருக்கு.
ஆ, நிறையா போட்டுக்கங்கண்ணே ஃபஸ்ட்டு.
அது உங்களுக்கு தான் ஜடைய போட்டு சொல்லணும், எங்களுக்குலாம் வேணாம்.
உங்களுக்கு தானே நிறையா போடணும் ஃபஸ்ட்டு.
அக்கா எதுவும் சும்மாவே இருக்க மாட்டேங்கிறேன், ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ஆ,
இன்னும் என் பிள்ளைங்க நிறைய இருக்கு.
இங்கே பிடிச்சிருக்கு.
ஆ ஆ நாங்க தான் உங்களை ரொம்ப மிஸ் பண்றோம். நேத்து கூட எதுக்கோ இது பண்ணோம்ல. நேற்று எதுக்கு நம்ம பிக்கப் நினைச்சோம்? ஃப்ளக்ஸ் போர்டு அது பிஞ்சு போச்சு. ஆ கடை ஃப்ளக்ஸ் பிஞ்சு போச்சு.
அண்ணே, நாளைக்கு ஹெல்ப் பண்ணி வேற மாதிரி கேட்போம்.
நிலா காயுது நேரம் நல்ல நேரம்
அண்ணே,
காமன் விடும்பா.
வீடியோ சவுண்டை கம்மி பண்ணிக்கலாம், போடு. சவுண்டை கம்மி பண்ணிக்கலாம்.
முடிஞ்சுப்பியா?
ஏய், ஒரு போல்ட் அது.
ஏ வைமா.
ஏய்.
மண்டலமா இருக்குது.
சும்மா சொல்லு பாரு. என்னடா பாப்பு? ஆயா.
நீங்க தான் சொல்றீங்க. பையா சொன்னா நீங்க
அக்கா, அந்த கார்ல போறது தெரியாம அங்கனக்குள்ள வைக்கா. கார்ல போறது தெரியும்.
இப்படியா?
ரோடு மட்டும் தெரியணும். அப்படியே வச்சிருங்க.
கீழே விழுந்துருமா?
இந்த பாட்டு வச்சு அது மேல வைக்க முடியாதா? அது கீழே
காலேஜ்
நீ கட் பண்ணி எடுக்கா, கட் பண்ணி எடுக்கா.
என்ன?
புதுசா போய் காலேஜ்
ஆட்டை போடாமா.
ம்.
அந்த ஞாபகத்திலே எனக்கு கருமம்.
தப்பா புரிஞ்சுக்கூடாது. ஒரு நாளைக்கு
ஒரு நாளைக்கு எத்தனை போறீங்க? தெரியாதப்பா. அண்ணன் துணை போகலையே.
மூவாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய்.
வேலை குடிப்போம். அதான் வழி அனுப்பி ஒரு வேலை குடிச்சுக்க.
ஒரு நாளைக்கு
ம் வாங்கிடா வயிற்றுல.
ம்.
Line, sky cycling, group activities, dinghy, climb, A T V ride. I love Sirumalai. Jump பண்ணு, ஜம்ப் பண்ணு, குதி. இங்க வந்து. குதிப்பா. குதி குதி குதி. குதிங்க குதிங்க. ம் அப்பா அப்பா. முடியுமா? இந்த பின்னாடி
வாங்க.
பாப்பா தண்ணி.
நீ போட கையில மட்டும் ரொம்ப thanks. Video எடுக்கிறனால இல்லை, இந்த வீடியோ எடுத்து நான் பேக் வைக்கிறேன். ஏன் இதுல பேக் ஏன் இது போட்டோ இருக்கலாம். வீடியோ கூட எடுக்கிறதா? யார்? முட்டை வாங்குறது ரோப் மட்டும் தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய ட்ராவலே போகிறதுனால நம்ம வந்து இப்போ பார்த்திங்கன்னா பழையூர் வந்துட்டோம். பழையூரில் மேலே மலை மேலே அங்கே ஒரு மலை தெரியும் பாருங்கள். நான் அங்கே அம்புக்குறி போட்டிருந்திருப்பேன். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா அந்த மலை மேலே இருக்க சிவன் கோயிலுக்கு தான் போக போகிறோம். அந்த கோயில் எப்படி இருக்குது என்னன்றதை மேலே போயிட்டு உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து காமிக்கிறேன். ஓகே,
சாப்பிடலாமா? பசிக்குதுமா?
அன்பு கீழே நண்பு.
நான் அங்கதான் கோயில் போட்டிருக்கேன்.
என்ன கோயில் கீழே?
கோயில் அதான் அங்கதான் இந்த கோயில் தானே?
இது இந்த
இதுதானா?
சிவன் கோயில் போயிட்டு பட்டை போட்டு போட்டோ எடுத்துட்டு அங்கே போய் குரூப் போட்டோ எடுக்கலாம் எல்லாரும்.
ஏய், இந்த கோயில் இல்ல போலனே.
ஏய், இந்தா அந்த பசங்க.
நைட்டு
சிவன் கோவிலுக்கு போலானே.
நீ போயிட்டு வாங்க, கீழே உட்காந்துக்கலாம். நானும் அனுப்புறேன்.
ஏ உட்காந்துருக்கட்டும், நம்ம போயிட்டலாம்.
சாப்பாடு மட்டும் நம்ம மட்டும் சாப்பிடலாம், வாங்கிட்டு சாப்பாடு மட்டும் நம்ம மட்டும் சாப்பிடலாம்.
பாரு எம்முட்டு கார் நிக்குது.
ம்
ரெண்டு கோயில் ஒண்ணுதான். ஏய், சாப்பாடு போடணும்.
எங்க போனாலும் சோறு சோறு. அப்புறம்
ஏய் அண்ணே, நான் சாப்பிட்டு அண்ணே, ஐயோ, அண்ணன் முன்னாடி சாப்பிட பத்தி எதுவுமே பேசவே கூடாது.
ம்
ஏதாவது சொல்லி இல்ல சொல்லிட்டீங்க.
நான் என்ன சொன்னேன்? நான் எதுவுமே சொல்ல கிடையாது.
வீட்டுக்காரோட
சாப்பிட்டு சாப்பிடலாம் தான் சொன்னேன். என்ன குத்தம்? சோறு தான் முக்கியம் உங்களுக்கு.
சாவுங்க.
ஏய் அமைதியா உட்காரு.
அப்போ போஸ் கொடுக்கறது வர்றது இல்லை.
ஹே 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 எங்களுக்கு ஒரு
ஐயா விட மாட்டேன்.
ஏய்
பாலம்.
கையை விடுமா.
ஏய் வே
இப்பதான் கப்பல் நினைப்பாங்க.
ஏறு
நான் அப்படியே நினைச்சிட்டேன்.
ஏய் போமா. மூச்சு வாங்குமா எனக்கு?
பரவாயில்லவா?
ஏறு.
தூக்கிட்டு பாக்கா அண்ணனை.
என்ன நான் விட்டாய் பார்த்தியா?
என்ன தூக்கிட்டு போமா.
அதை மட்டும் செய்வாமா.
ஆமா தூக்கிட்டு போமா.
வீடு போமா காமா.
வர்றப்ப தூக்கிட்டு வரலாம் ஈஸியா இருக்கும்.
ம் இதை விட்டு விட்டுனா கீழே வந்து
வரப்ப விட்டு விட்டு வேண்டியதுதான். ஏறு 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 ஏறு.
இதுக்கே மூச்சு வாங்குறது பயமா.
வாங்க அக்கா, அப்படியே இருங்க.
ஏய் பார்த்து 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 மல்ல மல்ல மல்ல.
ஓகே ஓகே. சாமிக்கு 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 சாமிக்கு.
பின்னாடி இப்படி கையை கட்டிட்டு வருது. கையை ஓடி ஓடி வருது.
ஏ பாப்பா தூக்குக்கா.
ஏற்பா ஏற்பா மேலே
அண்ணனும்
ஆட்டுக்குட்டி.
அதுவே அப்படி இந்த ஆடு வெள்ளாடு அப்படி வாடகை பத்தியா?
ஏ பூச்சி பாப்பா பாத்துக்கோங்க. நடப்பா நடப்பா நட. ம் அங்கிட்ட பார்க்கக்கூடாது. ம் நடங்க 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 நடப்பா.
நிறைய பாருங்க.
ஏப்பா தூக்குனா வராம.
இல்ல வாங்க, ஏறும் ஏறுது அது வாங்க.